அடுத்த வருட ஆரம்பத்தில் மாகாண சபை தேர்தல், அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவிப்பு. பொதுமக்கள் பாதுகாப்பு பூஜ்ய நிலைமைக்கு வந்துள்ளது, சரத் வீரசேகர கவலை. ஒரு பில்லியன் டாலர் இழப்பீடு வழங்குமாறு எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் நிறுவனத்திற்கு அதிரடி உத்தரவு. புலிகள் இயக்கத்தை மீளுருவாக்க முயற்சி, குற்றம் சாட்டப்பட்ட பதினாறு பேர் நேற்று தினம் விடுதலை. ஐம்பது பேருடன் மாயமான ரஷ்ய விமானம், எரிந்த பாகங்கள் மீட்கப்பட்டதாக தகவல். பாதுகாப்புத்துறை பலப்படுத்தப்பட்டால் மாத்திரமே பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும். இவ்வாறு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படாததால் தான் இன்று பொதுமக்கள் பாதுகாப்பு பூஜ்ய நிலைமைக்கு வீழ்ச்சியடைந்துள்ளது என முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சரத் வீரசேகர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் தொடர்பில் நிலந்த ஜெயவர்தனவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதனுடன் நேரடியாக தொடர்புடைய இப்ராஹிம் என்ற நபர் இன்னும் பொதுவெளியில் சுதந்திரமாகவே நடமாடிக்கொண்டிருக்கின்றார். அவர் தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியலில் உள்வாங்கப்பட்டிருந்த நபர் ஆவார். கட்டுவாப்பிட்டிய தேவாலயத்தில் தாக்குதல்களை மேற்கொண்ட பிரதான சந்தேக நபரின் மனைவி என கூறப்படும் சஹரா ஜெஸ்மின் தொடர்பிலும் எந்தவித நடவடிக்கையும் முன்னெடுக்கவில்லை. இவ்வாறு பேசப்பட வேண்டிய முக்கிய விடயங்கள் தொடர்பில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்களை முற்றுமுழுதாக அரசியல் மயப்படுத்தியுள்ளனர். இந்த விசாரணைகளில் இருந்து மக்கள் திசை திருப்பப்பட்டுள்ளனர். இந்த விவகாரம் இவ்வாறு அரசியல் மயப்படுத்தப்படுவது தாக்குதல்களால் பாதிக்கப்பட்டவர்களை அவமரியாதைக்கு உட்படுத்துவதாகும். இன்று இந்த நாட்டில் பொதுமக்கள் பாதுகாப்பு கேள்விக்குள்ளாக்கப்பட்டுள்ளது. நாளாந்தம் ஏதேனும் ஒரு பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகிக் கொண்டிருக்கின்றன. இவை பாதாள உலக குழுக்களின் செயற்பாடுகள் என தெரிவிக்கப்படுகின்ற போதிலும் அவற்றுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படுவதாக தெரியவில்லை. எந்தவித குற்றச் செயல்களிலும் ஈடுபடாத போதிலும் மக்கள் அச்சத்துடனேயே நடமாடிக்கொண்டிருக்கின்றனர். புலனாய்வு பிரிவு இதனை விட உத்வேகத்துடன் செயற்பட வேண்டும். போலீசாருக்கு வேண்டிய சலுகைகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். பாதுகாப்புத்துறை பலப்படுத்தப்பட்டால் மாத்திரமே பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்த முடியும். இவ்வாறு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படாததால் தான் இன்று பொதுமக்கள் பாதுகாப்பு பூஜ்ய நிலைமைக்கு வீழ்ச்சியடைந்துள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆரம்பத்தில் இடம்பெறும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கையர் தினத்தை எதிர்வரும் அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசு தொலைக்காட்சிக்கு வழங்கிய நேர்காணலின் போது அவர் இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், தேசிய சமத்துவத்தை கட்டியெழுப்புவதற்கான பயணத்தில் புதியதொரு ஆரம்பமாக இலங்கையர் தின நிகழ்வு அமையும் என உறுதியாக நம்புகின்றோம். தேசிய சமத்துவத்தை கட்டியெழுப்புவதற்குரிய பாரிய பொறுப்பு எமது அரசாங்கத்துக்கு உள்ளது. அதனை நோக்கி பயணிப்போம். அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி ஆரம்பமாகும் நடவடிக்கை தொடரும்.
இவ்வாறு நல்லிணக்கம் நோக்கி விரிவான பயணம் தொடரும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை மீளுருவாக்கம் செய்ய முயற்சித்தனர் என்று குற்றம் சுமத்தப்பட்டு கைது செய்யப்பட்டு பதினாறு பேர் நேற்று தினம் விடுதலை செய்யப்பட்டனர். கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மகேஷ் வீரமன் அவர்களை விடுதலை செய்யுமாறு உத்தரவிட்டார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரையான கால பகுதிகளில் யாழ்ப்பாணம், பூநகரி மற்றும் பருத்தித்துறை ஆகிய இடங்களில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தை மீளுருவாக்கம் செய்ய முயன்றனர் என்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரையான காலப்பகுதிகளில் ஆயுதம் மற்றும் வெடிபொருட்களை சேகரித்தனர் என்றும் குற்றம் சுமத்தி சட்டமாதிபரினால் இவர்களுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. எனினும் பிரதிவாதிகளின் தரப்பு சட்டத்தரணிகளின் வாதங்களை ஏற்று கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி மேற்படி பதினாறு பேரையும் குற்றச்சாட்டுகளில் இருந்து விடுவித்து விடுதலை செய்ய உத்தரவிட்டார். சட்டமாதிபரின் குற்றப்பத்திரம் நடைமுறையில் இருந்தாலும் நீதிமன்ற நியாயாதிக்க இல்லை என்ற அடிப்படையில் மேற்படி பதினாறு பேரும் யாழ்ப்பாண பிராந்தியத்தில் இடம்பெற்றன என்று கூறப்படும் குற்றங்கள் தொடர்பிலேயே குற்றம் சுமத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அவர்களுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்ற நியாயாதிக்க எல்லைக்குள் வழக்கை விசாரிக்க முடியாது என்று பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணிகளின் வாதத்தை ஏற்று நீதிபதி மேற்படி பதினாறு பேரையும் விடுதலை செய்துள்ளனர். கன்னியா வெண்ணூர் சிவன் ஆலயத்தில் நேற்றைய தினம் ஆடி அமாவாசை பிதற்கடமை செய்தவர்கள் தானமாக வழங்கிய நூறு கிலோவிற்கும் அதிகமான மரக்கறி பொருட்கள் மற்றும் பூசை செய்வதற்கு பயன்படுத்திய பொருட்கள் என்பவற்றை ஏற்றிச் செல்ல வந்த ஓட்டோவை பொருட்களை ஏற்ற விடாது தடுத்து அந்த இடத்திலிருந்து ஓட்டோவை வெளியேற்றி அடாவடியில் ஈடுபட்டனர் அப்பகுதியில் உள்ள பௌத்த பிக்கு. நேற்றைய தினம் காலை ஏழு மணி முதல் பகல் பதினோரு மணி வரை இங்குள்ள சிவன் கோவிலில் ஆடி அமாவாசை பிதற்கடன் நிறைவேற்றுவதற்கான பூஜை வழிபாடுகளை நடத்துவதற்குரிய அனுமதி உத்தியோகபூர்வமாக ஏற்பாட்டு குழுவினருக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பத்து மணி ஐம்பத்தைந்து நிமிடத்தில் பூஜைகளில் ஈடுபட்டிருந்த பூசகர்கள் தமக்கு தானம் வழங்கப்பட்ட பொருட்களை ஏற்றுவதற்கு முச்சக்கர வண்டியொன்றை அழைத்த போது பௌத்த பிக்கு அங்கு வந்து வாகனத்தை வெளியில் கொண்டு போகுமாறு வாகன சாரதியை ஏசியுள்ளார். பூஜை நடைபெற்ற கோயிலுக்கும் கன்னியா வெண்ணூர் செல்லும் பிரதான வாசலுக்கிடையில் சுமார் நூற்றி ஐம்பது மீட்டர் தூரம் உள்ளது. இதனை அடுத்து மிகுந்த சிரமத்துடன் பொருட்கள் அனைத்தையும் அங்கிருந்த பூசகர்கள் மற்றும் பக்தர்கள் ஒரு சிலரால் தூக்கிச் செல்லப்பட்டு வாகனத்தில் ஏற்றப்பட்டன. இது தொடர்பில் பிதிர்க்கடன் செலுத்த வந்தவர்கள் மிகுந்த மனவேதனைக்கு உள்ளானமையை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இதேவேளை நேற்று தினம் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரையான காலப்பகுதியில் கன்னியா வெண்ணூரூற்று சிவன் ஆலயத்தில் ஏறத்தாழ முன்னூறு பக்தர்கள் ஒன்று கூடி ஆடி அமாவாசை பிதிர்க்கடன் கடமைகளை நிறைவேற்றியிருந்தனர். கடந்த பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் திகதி நாடு முழுவதும் மின் விநியோகம் தடைப்பட்டமை குறித்து சாட்சி விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இலங்கை மின்சார சபை முன்னெடுத்த விசாரணைகளின் அறிக்கையை அடிப்படையாக கொண்டு இந்த சாட்சி விசாரணைகளை மேற்கொள்ள உள்ளதாக ஆணைக்குழுவின் தொடர்பாடல் பிரிவினர் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கருத்துக்களை முன்வைக்க விரும்புவோர் பூஜ்ஜியம் ஏழு ஏழு இரண்டு ஒன்பது நான்கு மூன்று ஒன்று ஒன்பது மூன்று என்னும் தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு நேரத்தை ஒதுக்கிக் கொள்ள முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் கடற்பரப்பில் எக்ஸ்பிரஸ் பேர்ல் கப்பல் தீ விபத்துக்குள்ளானதால் ஏற்பட்ட கடல் சூழ் பொருளாதார இழப்பிற்கான இழப்பீட்டுத் தொகையை வழங்குமாறு உயர்நீதிமன்றம் நேற்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது. இதற்கமைய ஒரு பில்லியன் டாலர் இழப்பீடு வழங்குமாறு சிங்கப்பூர் கப்பல் நிறுவனத்திற்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த பேரழிவை தடுக்க தவறியதன் மூலம் அப்போதைய கடலோர பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் நாலக்க கொடேகேவாவும் மற்றொரு தரப்பினரும் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளனர் என உயர்நீதிமன்றம் தமது உத்தரவில் குறிப்பிட்டுள்ளது. நாட்டு மக்களுக்காக சேவையாற்றக்கூடிய அரசியல் சக்தியாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மீண்டும் உருவெடுக்கும். மக்கள் வழங்கிய ஆணையை மறந்துவிட்டு காலத்தை வீணடிப்பதை விடுத்து நாட்டுக்கு தேவையான வேலை திட்டங்களை நடைமுறைப்படுத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள பொதுஜன பெரமுன தலைமையகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்காக சேவையாற்றக்கூடிய அரசியல் சக்தியாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மீண்டும் உருவெடுக்கும். தற்போது தொகுதிகளுக்கு புதிய அமைப்பாளர்களை நியமித்திருக்கின்றோம். ஜேவிபிக்கு போட்டி வேறு கட்சி இல்லை என்றாலும் அவர்கள் வழங்கிய வாக்குறுதிகளே அவர்களுக்கு போட்டியாகும். தாம் வழங்கிய வாக்குறுதிகள் அனைத்தும் பொய் என அவர்களே தற்போது நிரூபித்துக் கொண்டிருக்கின்றனர். இதுவே அவர்களுக்கு சவாலாக அமையும். ஏனையோர் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து காலத்தை வீணடித்துக் கொண்டிருப்பதை விட மக்கள் வழங்கிய ஆணையை நிறைவேற்ற வேண்டும். இந்த அரசாங்கத்துக்கு மக்கள் எதற்காக ஆணையை வழங்கினர் என்பதை அவர் மறந்துவிட்டார். எனவே முதலில் அதனை நினைவில் கொண்டு செயற்படுத்துமாறு அரசாங்கத்தை வலியுறுத்துகின்றோம். கல்வி மறுசீரமைக்கப்பட வேண்டும் என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் வரலாற்று பாடம் நீக்கப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஜேவிபியின் விருப்பத்திற்கு அமைய கல்வித்துறையில் மாற்றங்களை ஏற்படுத்த முடியாது. உலக போக்கிற்கு அமைய கல்வி முறைமை அறிமுகப்படுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். காட்டு யானைகளுக்கு இடம்பெறும் தொல்லைகளை எக்காரணம் கொண்டும் ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அதற்காக குறுகிய காலம் மற்றும் நீண்ட கால தீர்வை காண நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கிடையில் நேற்று தினம் ஜனாதிபதி செயலகத்தில் கலந்துரையாடல் நடைபெற்றது.
கிராமிய மட்டத்தில் இது தொடர்பில் உன்னிப்பாக ஆராயுமாறு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்த ஜனாதிபதி அரசியல் அதிகாரம் மற்றும் மக்களின் பங்களிப்புடன் இப்பிரச்சினைகளுக்கு உரிய தீர்வுகள் வழங்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தினார். அதற்காக தற்போதைய மனிதவள பற்றாக்குறையை போக்க சிவில் பாதுகாப்பு படையினர் ஐந்தாயிரம் உறுப்பினர்கள் உதவியாளர்களாக விரைவாக இணைத்துக் கொள்ள நடவடிக்கை எடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். மேலும் காட்டுஜானிகள் கிராமங்களுக்குள் நுழைவதை தடுக்க பரிந்துரைக்கப்பட்டு எண்ணூறு கிலோமீட்டர் மின்சார பாதுகாப்பு வேலி மற்றும் பதினாறு ஜானி வழித்தடங்களை மீள வைப்பதற்கு தேவையான திட்டங்களை அவசரமாக தயாரித்து சமர்ப்பிக்குமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தினார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இங்கிலாந்து பிரதமர் ஹேர் ஸ்டார்மெர் முன்னிலையில் இந்தியா இங்கிலாந்துக்கிடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் நேற்றைய தினம் கையெழுத்தானது. இதற்கான ஒப்பந்தத்தில் இந்திய வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயலும் பிரிட்டன் வர்த்தக அமைச்சர் ஜொனாதன் ரெனால்ட்ஸ்டீம் கையெழுத்திட்டனர். இந்த ஒப்பந்தம் குறித்து கருத்து தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி, இந்தியா இங்கிலாந்து பொருளாதார ஒத்துழைப்பில் இன்று புதிய அத்தியாயம் தொடங்குகின்றது. விரிவான பொருளாதார மற்றும் வர்த்தக ஒப்பந்தத்தில் இரு நாடுகளும் கையெழுத்திட்டுள்ளன. இரு நாடுகளுக்கிடையேயான வர்த்தகத்தை மேம்படுத்துவது, உள்ளடக்கிய வளர்ச்சியை ஊக்குவிப்பது, விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள், சிறு குறு நடுத்தர தொழில் முனைவோர்களுக்கான வாய்ப்புகளை உருவாக்குவது ஆகியவற்றில் இரு நாடுகளுக்கும் இருக்கும் உறுதிப்பாட்டை இது பிரதிபலிக்கின்றது. ஆடை, தோல், காலணிகள், கடல்சார் பொருட்கள், ரத்தினங்கள், நகைகள், கரிம ரசாயனங்கள், பிளாஸ்டிக் வாகன பாகங்கள், கைவினைப் பொருட்கள், சேவைகள் போன்ற உழைப்பு மிகுந்த துறைகள் வலுவான வளர்ச்சிக்கு தயாராக உள்ளன. உலகளாவிய உற்பத்தி மையமாக மாறுவதற்கான இந்தியாவின் பயணத்தை மேலும் விரைவுபடுத்துவதை இது உறுதி செய்யும். இந்திய இங்கிலாந்து இடையேயான இந்த ஒப்பந்தம் மேக் இன் இந்தியா தலைமையிலான வளர்ச்சி மற்றும் ஏற்றுமதி ஊக்குவிப்புக்கு உத்வேகம் அளிக்கும். இந்த ஒப்பந்தம் இந்திய நுகர்வோருக்கு போட்டி விலையில் உயர்தர பொருள்களை வழங்கும். நமது நாடுகளுக்கிடையே அதிக செழிப்பையும் ஆழமான உறவையும் ஏற்படுத்துவதற்கான வாக்குறுதியை இது கொண்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யாவின் கிழக்கு அமுர் பகுதியில் காணாமல் போன பயணிகள் விமானத்தின் எரியும் பாகத்தை மீட்பு ஹெலிகாப்டர் கண்டுபிடித்ததாக அந்த நாட்டின் அவசரகால அமைச்சக தரப்பு தெரிவித்துள்ளது. இந்த விமானத்தில் பயணிகள் உட்பட ஐம்பது பேர் இருந்தனர் என தெரிவிக்கப்படுகின்றது. இதுகுறித்து ரஷ்யாவின் சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் விமான ரேடார் கட்டுப்பாட்டில் இருந்து விலகி மாயமானது. அந்த விமானத்தில் எரிந்த பாகங்கள் கண்டறியப்பட்டுள்ளன என தெரிவித்துள்ளது. உள்ளூர் அதிகாரிகள் இந்த விபத்தில் யாரும் உயிர் பிழைத்திருக்க வாய்ப்பில்லை என தெரிவித்தனர். ரஷ்ய சீன எல்லையிலுள்ள பிளாகோவெசென்ஸ்க் நகரத்திலிருந்து டிண்டா நகரத்திற்கு சென்ற விமானத்தில் ஐந்து குழந்தைகள் உட்பட நாற்பத்தி மூன்று பயணிகள் மற்றும் ஆறு பணியாளர்கள் இருந்தனர். ஐம்பது பேருடன் சென்ற இந்த பயணிகள் விமானம் ரஷ்யாவின் கிழக்கு அமுர் பகுதியில் சென்றபோது ரேடாரில் இருந்து காணாமல் போனது. இதனை அமுர் பிராந்திய ஆளுநர் வாஸ்லி ஓர்லோ உறுதி செய்துள்ளார். சைபீரியாவை சேர்ந்த அங்காரா நிறுவனத்தில் இயக்கப்படும் இந்த விமானம் டிண்டா விமான நிலையத்தை நெருங்கும் போது ரேடாரில் இருந்து மாயமானதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.